வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முல்லை கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா tamil சீரியல் ரசிகர்களிடையே மிகவும் பிடிச்ச சீரியல் நடிகை இருந்தவங்க தான் vj chitra அவங்க. 2020ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி இவங்க மறைந்த நிலையில் 4 ஆண்டுகள் கழித்து இப்போது vj chitra அவங்களோட தந்தையும் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. vj chitra அவங்களோட தந்தை பெயர் kamaraj. இவர் கடந்த 4 ஆண்டுகளாக vj chitra அவங்களுக்காக நீதி கிடைக்கணும்னு பல சட்ட போராட்டங்களுமே பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் திருவான்மியூரில் இருக்க அவரோட வீட்டில் kamaraj அவர்கள் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே இப்போது kamaraj அவர்களுக்கு இரங்கல்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் kamaraj அவர்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.